Hi friends, welcome to Vallimanilifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் இந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம channel seven K subscriber reach பண்ணியாச்சு. அதோட ஹாப்பினஸ் உங்களோட தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த விஷயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. குட்டி celebration கூட ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கு டே எனக்கு. இந்த சேனலை ஆரம்பித்து ஹஸ்பண்ட் வந்து கையில் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நான் போட்டேனே. அது இல்லாமல் படிப்படியாக தான் வந்து கற்றுக்கிட்டேன். அது மாதிரி எனக்கு வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்க வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. மெயினாக எங்கள் வீட்டு குட்டீஸும் சரி ஹஸ்பண்டும் சரி எனக்கு வந்து ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க ஒவ்வொரு விஷயத்துக்குமே. இது கூடயுமே என் சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த வீடியோ போடுங்க, இதை மாற்றி போடுங்க அப்படின்னு இன்னுமே எனக்கு வந்து அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க. வீடியோஸ் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இந்த விஷயத்தை மட்டும் யாருமே பண்ண மாட்டாங்க. நான் வீடியோஸில் போட்டிருந்தேன்னா ஏதாவது தப்பாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இதுவரை எனக்கு அது மாதிரி யாருமே வந்து கமெண்ட் பண்ணதில்லை. ஆனால் வந்து மாற்றி வந்து ஐடியா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க, இப்படி செய்யுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய பேர் வந்து அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி மாதத்துக்குள்ள நம்ம செவன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு எய்ம் எனக்கு வந்து இருந்துச்சு. அது இல்லாமல் ஒரு வாரத்துக்கு முன்னாலேருந்து நான் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன் அப்படின்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருந்தாங்க. ஒரு பேர் மட்டும் தான் இல்லை. ஒரு பேர் வந்தாங்கன்னா செவன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு நான் பிள்ளைங்கள்ட்டையும் சொல்லி வச்சிருந்தேன், ஹஸ்பண்ட்டையும் சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, கண்டிப்பாக ரீச் பண்ணிடலாம்பா, அதனால என்ன, எவ்ரி ஃப்ரீயாக விடு, நீ ஃப்ரீயாக விட்டு நீ தூங்கு பேசாமல் அப்படின்னு நைட்டு போகும்போது கூட சொல்லிட்டு தான் வந்து போனாங்க. பார்த்தா சடனாக பதினொன்றரை மணிக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், செவன் கே சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட்டை ஃபோன் பண்ணி சொன்னேன். ஹஸ்பண்ட் வாழ்த்துக்கள், சரி வை தூங்கு பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஹஸ்பண்ட் நைட் ஷிஃப்ட் போயிருந்தாங்க. அதனால மறுநாள் காலையில் வந்துமே வந்து வாழ்த்துக்கள் வந்து சொன்னாங்க வீட்டில். மறுநாள் நைட்டு ஷிஃப்ட் வந்து போகும்போது செவ்வாய்க்கிழமை நைட்டு ரெண்டு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு கடைக்கு வந்து போயிருந்தாங்க. ஆனால் எதுக்கு போகிறேன், நான் வரேன்னு சொன்னேன். நீலாம் ஒன்றும் வர வேணாம், எதுக்கு வர்ற, பேசாமல் வீட்டில் இரு, வேலையை பாரு அப்படின்ட்டு ச எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க வீட்டில். நானும் வந்து கோவப்பட்டேன், என்னடா அது நம்மளை கூட்டி போக மாட்டாங்களே அப்படின்னு. பார்த்தா சர்ப்ரைஸாக வந்து கேக் வாங்க தான் கூட்டி போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பார்த்தா வந்து பிள்ளைங்களும் சரி குசு குசுன்னு மூணு பேரும் சேர்ந்து பேசிட்டே இருக்காங்க. பார்த்தா கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஆனால் கேக் வச்சுட்டாங்க அப்படின்னு நான் மறுநாள் காலையில எந்திரிச்சோடனே பார்த்துட்டேன். ஓப்பன் பண்ணிடலாம் கூட பார்க்கல. நம்ம பிரிச்சை திறந்தோம் அப்படின்னா கேக் இருக்கிறது தெரியாதா, அப்படி பாக்ஸோடய உள்ள வச்சிருந்தாங்க. நான் எப்போதுமே ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப பெருமையாக தான் இருப்பேன். ஆனால் என்னமோ தெரியல, இந்த விஷயத்துக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டேன் போல இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப அவசரப்படக்கூடாது அப்படின்னு இந்த விஷயத்துலேருந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். எப்போதும் பொறுமையாக இருக்கிறது நல்லது தானே, அதை நம்ம கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக நமக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு இந்த விஷயத்துலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
சாயந்தரம் போல் பாப்பா ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கேக்கை வந்து எடுத்து வெளில வச்சுட்டாங்க. நானும் வந்து கொஞ்சம் வெளில வந்து போயிருந்தேன். போயிட்டு வந்ததுக்கப்புறமே வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஷாக்காயிட்டேன். ஆனால் பையன் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான், என்னம்மா பண்ண போகிறாங்க பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் முழுசாக வந்து அவன் வந்து சொல்லலை, அரைகுறையாக தான் சொன்னான். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் கூட சொன்னேன், ஏதோ வாங்கி வச்சுருக்காங்க, நாங்கள் celebration பண்ண போகிறோம் அப்படின்னு. வந்துடுவோம், நாங்களும் வந்துடுறோம் பின்னாடியே அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தோடனே வந்து கேக் வந்து வெட்டியாச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. செவன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுவோம் அப்படின்னு தெரியும். ஆனால் வந்து கேக்கெல்லாம் வாங்கி வெட்டுற அளவுக்கு பெருசாக பண்ணுவோம்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. வெட்டினதுக்கப்புறம் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அது இல்லாமல் நான் தான் அந்த கேக்கை வெட்டோடனே வந்து ஆரம்பிச்சு விட்டேன். ஹஸ்பண்டுக்கு எடுத்து அப்பி விட்டேன். உடனே பையனுக்கு அப்பவும் பாப்பா விடுமா அதுவும் எழுந்திரிச்சு அப்பி அப்படியே வந்து மூஞ்சி பூரா க்ரீம் அப்பி கொஞ்சம் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தேன் உட்காந்து. தம்பிக்கிட்ட வந்து thanks சொன்னேன். அவன் சொல்கிறான், நாங்கள் தானே கேக் வாங்கினோம், எதுக்கு எனக்கு thanks சொல்கிற அப்படின்றான். ஆனால் அவன் சொல்கிறது வந்து நமக்கு வந்து புரியுது. நமக்கு உனக்கு தானே செய்கிறேன், எதுக்கு செய்கிற, எதுக்கு thanks சொல்கிற அப்படின்ற மாதிரி கிட்ட கேட்டான். அப்போ தான் தெரிஞ்சிச்சு பிள்ளை இன்னும் விவரமாயிருச்சு போல இருக்குது அப்படின்னு. அம்மா உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்குமா, உங்களுக்கு வந்து இன்னொன்று வந்து வாங்கி தர போகிறோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரியலை. ஆனால் அரைகுறையாக தான் அதே சொன்னாங்க. சரி, கிடச்சா கண்டிப்பாக வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் ஹாப்பியாக வந்து கேக்கை வெட்டி இப்படியெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணதே இல்லை. இன்றைக்கி வந்து ரொம்பவே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.